AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜெயலலிதா, சசிகலா இருவரும் இணைந்து பல்வேறு சொத்துக்களை குவிச்சதா பல்வேறு வழக்குகள் இருக்குது சார். அவங்க எப்படிலாம் சொத்து வாங்கினாங்கன்றத பார்வையாளர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இல்லை, ஜெயலலிதா சசிகலா இரண்டு பேருமே அரசு சொத்து முதல் தனியார் சொத்து வரை பல கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்களை அதிமுக ஆட்சி, அதிமுக அதிகாரம் என்பது ஜெயலலிதாவுடைய கட்டுப்பாட்டில் 25 வருஷம் இருந்தது. கால் நூற்றாண்டு காலம். 91லேருந்து ஜெயலலிதா மரணம் அடைந்து 2016, 15, 16 அந்த காலகட்டம் வரைக்கும் முழு அதிகாரம் ஜெயலலிதாவிட்ட இல்லை. யார்கிட்ட இருந்தது? சசிகலாவிடம் இருந்தது. இப்படி அவர்கள் மிரட்டி வாங்கப்பட்ட சொத்துக்களுடைய எண்ணிக்கை என்பது பல ஆயிரம் கோடி, பல பல நூறு கோடி இல்லை, பல ஆயிரம் கோடி. அதாவது கங்கை அமரனுடைய தோட்டம் பையனூர் பங்களா 10 ஏக்கரா, அங்கே தான் போய் இளையராஜாவுக்கு மனதுக்கு பிடித்த பல இசைகளை அங்கே தான் உருவாக்கியிருக்கார். அந்த கடலை பார்த்துட்டு கார்டனு, தோட்டம், துறவு. நீங்கள் அவருடைய கிராமம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா தேனி பண்ணைபுரம். பண்ணைபுரத்தினுடைய இயற்கை சூழலை அங்கே கடல் கிடையாது, கடலோடு சேர்த்து கண்டுபிடிக்கப்பட்ட தோட்டம் தான் இது பையனூர் பங்களா. அந்த பையனூர் பங்களா வழியாக ஒரு முறை சசிகலா போகிற பொழுது இது இங்கே தான் இளையராஜா உட்கார்ந்து பல படங்களுக்கு இசையமைப்பார்னு தெரிஞ்ச பிறகு உடனடியாக அது கங்கை அமரனுடைய பேரில் இருந்தது. gangai amaran மிரட்டப்பட்டார், அந்த ஏரியா ரிஜிஸ்ட்ரார் வரவழைக்கப்பட்டார். அந்த சொத்து உடனே கை மாறிடுச்சு. பணம் கொடுக்கல. அது அது அதை ஒரு அந்த கங்கை அமர சொல்கிறாரு, கங்கை அமர பிரித்து அதுக்கு பயந்து பிஜேபிக்கே போனார். ஜெயலலிதாவை எதிர்க்க முடியாமல் தான் எங்கே போனார்? இந்த சொத்தை காப்பாற்ற முடியாமல் எங்கே போனார்? பிஜேபிக்கே போனார், திருப்பி வாங்குறதுக்காக. திருப்பி அந்த சொத்து அவருக்கு கிடைச்சதா அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம். ஆனால் இது ஒரு ஜனநாயக நாடு, சட்டம் இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, இப்போ எதிர்கட்சிகள் இருக்குது, ஆளுங்கட்சிகள் இருக்குது. இவ்வளவு இருந்துமே ஒரு முதலமைச்சர் நீங்கள் எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இமால்டா மார்கோஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா, பிலிப்பைன்ஸில் ஒரு பெரிய அதிபர் இருந்தார், இமால்டா மார்கோஸ். மார்கோஸுடைய மனைவி இமால்டா. அந்த அம்மா வந்து ஒரு பியூட்டிஷியன். 1000க்கு மேற்பட்ட செருப்புகள் இருந்துதான். அதிபருடைய மனைவி. அந்த அம்மா தான் எந்த சொத்துக்களை பார்த்தாலும், எந்த நகைக்கடையை பார்த்தாலும், எந்த பங்களா பார்த்தாலும் அந்த அம்மா உடனே எழுதி வாங்கிருமா. அதிபரோட இராணுவம் இருக்குது, அதிபரை எதிர்க்கக்கூடிய சக்திகள் யாருமே இல்லை. அதே இமால்டா மார்க்கோஸ் ரெண்டு பேருமே பிலிப்பைன்ஸை ஒட்டி நீங்கள் தப்பி ஓடிய வரலாறும் உண்டு. அதே போல தான் சசிகலா ஜெயலலிதாவுடைய வரலாறு. எப்படின்னா கம்யூனிஸ்டுகள் எது கேட்கல, கம்யூனிஸ்டுகள் எது கேட்கல, திமுக கேட்க மாட்டான். ஏன் திமுக கேட்க மாட்டான்னா அவர்கள் ஒரு சசிகலா ஜெயலலிதா, ராஜாத்தி அம்மாளும் கனிமொழி குடும்பம், செல்வி, அழகிரி, இப்படி அது ஒரு சசிகலா, 10 சசிகலா அங்கே. ஆனால் கேட்க மாட்டான். கம்யூனிஸ்டுகள் என்ன பண்ணீங்க? இது பெரிய கொடுமை என்ன கேட்டிங்கன்னா, sirudavoor bungalow 50 ஏக்கராவில் பஞ்சமி நிலம், பஞ்சமி நிலம் பிரான்ஸு கலாச்சாரத்தின்படி கட்டப்பட்ட கட்டிடக்கலை நிபுணர்களை வைத்து வடிவமைக்கப்பட்ட வீடு. யாருக்கு? ஜெயலலிதாவுக்கு. ஜெயலலிதா 1 ரூபாய் சம்பளம் வாங்குகிற ஒரு அரசு பணியாளர், மக்கள் சேவகர். அந்த மக்கள் சேவகருக்கு எதுக்கு 50 ஏக்கராவில் பிரெஞ்சு ஸ்டைலில் பங்களா? இந்த பங்களா யாருடைய நிலம்? பஞ்சமி நில மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அவருடைய நிலம். இந்த நிலத்தில் 50 ஏக்கரா மடக்கி பையனூரில் பிரம்மாண்ட பங்களா. இதை எதிர்த்து சிபிஎம்னுடைய தலைவர் வரதராஜா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறார். யாருக்காக? ஒடுக்கப்பட்ட மக்கள் அங்கே இருப்பாங்கல்ல, பஞ்சமி நிலம். பஞ்சமினா நிலமே இல்லாதவனுக்கு அரசு பஞ்ச புழைக்கிற கொடுக்குற நிலம் தான் பஞ்சமி நிலம். ஒரு அரை ஏக்கரா 1 ஏக்கரா ஏதாவது விளை வச்சு பொழைச்சிக்கியா. அந்த காலத்தில், ராஜா காலத்திலிருந்து இது ஜனநாயக காலம், நிலமே இல்லை. இந்த நிலத்துக்கு சொந்தக்காரனுக்கு நிலம் இல்லை. நிலத்துக்கு சொந்தக்காரன், பூமிக்கு சொந்தக்காரன், மண்ணுக்கு சொந்தக்காரன், கலாச்சாரத்துக்கு சொந்தக்காரன், எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் பஞ்சமியா பரதேசியா படுத்து கிடக்கிறான். இந்த சென்னை நகரம் என்பது ஒரு 300-400 வருடங்களுக்கு முன்பு ஆங்கிலேயர் வருகிற பொழுது இங்கே யார் இருந்தான்னா கொஞ்சம் தாழ்த்தப்பட்ட மக்கள், கொஞ்சம் மீனவர்கள் குடியிருப்பு தான் இந்த சென்னை. சென்னப்ப நாயக்கர் பட்டணம், சென்னப்ப நாயக்கர் பட்டணம். இந்த சென்னப்ப நாயக்கர் பட்டணத்தில் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் யார்? தாழ்த்தப்பட்ட மக்களும் கொஞ்சம் மீனவர் குப்பம் தான். இப்போ இருக்கிற மேட்டு குப்பம், கீட்டு குப்பம், அயோத்தி குப்பம், இந்த குப்பங்கள் தான். குப்பம் என்பது யாருக்கு சொந்தமானது? மீனவர்களுக்கு சொந்தமானது. அதே போல் கொஞ்சம் தலித் மக்களுக்கு சொந்தமான ஊர் தான் அந்த சென்னை. இன்றைக்கி இந்த மக்கள் 500 வருஷம் பிளாட்ஃபார்மே படுத்து கிடக்கிறான். எங்கே திருவல்லிக்கேணி பக்கம் போய் பாருங்கள், எங்கே படுத்து கிடக்கிறான்? இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் எங்கே படுத்து கிடக்கிறான்? தெருவில் படுத்து கிடக்கிறான். அதே போல் அயோத்தி குப்பம், மேட்டு குப்பம் இப்போ தான் நீங்கள் வீடு கட்டி கொடுத்துருக்கான் கடற்கரை ஓரம். அதுக்கு முன்னாடி அங்கே படுத்து கிடப்பான். கடற்கரை மணலில் படுத்து கிடக்கிறான். எத்தனை வருஷமா? 300-400 வருஷமா. பஞ்சம் புழைக்க வந்த மார்வாடி, பார்ப்பன பணியா, கும்பல் பூரா எங்கே இருக்கான்? எல்லாம் 10 மாடி கட்டடம் கட்டி மாடிக்கு மேலே கார்டன் வச்சு படுத்து கிடக்கிறான். அசைவம் சாப்பிடுகிறவனுக்கு வீடு கொடுக்க மாட்டோம், இந்த வீடு மார்வாடிகளுக்கு மட்டுமே, இந்த வீடு பனியாக்களுக்கு மட்டுமே, குஜராத்தி சேட்டுகளுக்கு மட்டுமே. எங்கே போர்டு தொங்குது? தமிழ்நாட்டில், சென்னையில் தொங்குது. ஆனால் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் எங்கே படுத்து கிடக்கிறான்? கடற்கரை மணலில் கொஞ்சம் பிசர் வேணும். இன்னும் தலித்து சேரிகள், தாழ்த்தப்பட்ட சேரிகள் இன்னும் அதே ரேஷியோவில் இருக்குது. வரதராஜ சிபிஎம் தலைவர் அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், பஞ்சமி நில மக்களுக்காக போய் உரிமை குரல், யோ இந்த நிலத்தில் அவனுக்கு குடியா பாவம், அவன் இன்னும் நிலமில்லாமல் கிடக்கிறான். இப்போ நீங்கள் எங்கே நீங்கள் இப்போ இந்த மரக்காணத்தில் இப்போ ஒரு பாக்கெட்டு வாங்கினா ஒரு பாக்கெட் இலவசம் குடிச்சிட்டு செத்தான்ல, எவ்வளோவுக்கு? 10 ரூபாய்க்கு. ஓகே, விஷச்சாராயம் குடிச்சு செத்தானல்ல, குவார்டர் 150 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு வசதி இல்லாமல் 2 பாக்கெட்டுக்கு ஆஃபரில் குடிச்சிருக்கான். எத்தனை உசுர் மனுஷ உயிர் 100 உசுர் போச்சல்ல. அவனுக்கு தெரிந்தது பூரா எது? கடல் தெரியும், இல்லை விவசாய கூலி தெரியும். இவனுக்கு நிலம் இல்லை அப்படின்னு கொடுக்கப்பட்ட நிலத்தில் தான் முதலமைச்சரை ஆட்டையை போட்டு, அதாவது சசிகலா 2 பேருமே அபகரித்து கட்டிய வீட்டை கம்யூனிஸ்ட் போய் போராடுறார். யார்? வரதராஜ. வரதராஜனால் போராடி அதை மீட்டு எடுக்க முடியவில்லை. ஏன்னா முதலமைச்சர் எவ்வளோ அதிகாரம் இருக்குது, எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கிறான், எத்தனை எம்பி இருக்கான், ராஜ்யசபா எம்பி, டெல்லி பயப்படுது, மாநில அரசாங்கம் பயப்படுது. எடுக்க முடியுமா கம்யூனிஸ்டினால்? எடுக்க முடியல. வரதராஜன் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் போயஸ் கார்டன் போகிறார். போகும்போது அம்மா கேட்குது, ஆணவத்தோடு திமிரோடு கேட்குது, மிஸ்டர் வரதராஜன், நான் பஞ்சமி நிலத்தை அபகரித்து கொண்டேன்னு சொல்லி எனக்கு எதிராக போராட்டம் பண்ண போனீங்க, இப்போ எதுக்கு எங்கே வந்திருக்கீங்க? எங்கே போயஸ் கார்டன் எதுக்கே வந்திருக்கீங்க? கூட்டணி பேச்சுவார்த்தைம்மா. கூட்டணி யார்கிட்ட போய் வச்சுக்க? பஞ்சமி நிலத்துக்காரனை போய் வச்சுக்க, பஞ்ச பரதேசியை போய் வச்சுக்க, மீன் பிடிக்கிறப்போ அவங்கள்ட்ட போய் வச்சு, இங்கே எதுக்கே வந்த? நீங்கள் AramNaadu நேயர்களுக்கு நம்ம செய்தி வழியாக மக்கள் போய் சேருவதற்காக அந்த பதிவு பண்ணுறேன். கம்யூனிஸ்டுகளை திருப்பி அனுப்பிய ஜெயலலிதா, நான் கம்யூனிஸ்ட கொள்கை என்பது மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனின், ஸ்டாலின் எல்லாம் தன்னுடைய உடலை கொடுத்து இரண்டாம் உலக யுத்தத்தில் 1 கோடி கம்யூனிஸ்ட் செத்து போயிட்டான் ரஷ்யாவில். அதுக்கு பிறகுதான் உலகத்தையே விடுதலை பண்ணான். ஹிட்லர் தப்பி ஓடி சூசைட் பண்ணி செத்து போயிட்டான். இந்த இரண்டாம் உலக யுத்தத்தில் இந்த பூமி பந்தை காப்பாற்றியவர் யார்? கம்யூனிஸ்ட்டு. இங்கே பஞ்சமி நிலத்தை காப்பாற்ற முடியாமல் ஜெயலலிதா வீட்டில் படுத்து கிடக்கிறான். இப்போ எங்கே போய் படுத்து கிடக்கிறான் எல்லா மக்களும்? நீ ஸ்டாலின் வீட்டில் போய் படுத்து கிடக்கிறான். கம்யூனிஸ்ட் கொடி அங்கே தெருவில் விரிக்கப்பட்டது. அப்போது அந்த அம்மா சொல்லுது, வரதராஜன் இனிமேல் பஞ்சமி நிலங்கள் அந்த பக்கம் வந்தீங்க, எங்கே சிறுதாவூர் பக்கம் வந்தீங்க, நீங்கள் கூட்டணியும் கிடையாது, கத்திரிக்காய் கிடையாது. இது யாருடைய மைண்டு வாய்ஸு? சசிகலாவினுடைய மைண்டு வாய்ஸ். இதுதான் கம்யூனிஸ்டுகளுடைய இன்றைய நிலை. அடுத்து சஃபயார் தேட்டர் எங்கேனா எல்லா சென்னை வாசிகளுக்கு 1 கோடி பேருக்கும் தெரியும். எங்கே இடம்னு கேட்டிங்கன்னா, அண்ணா மேம்பாலம் இறங்குறோம்ல, இறங்குற போது இங்கே வலது பக்கம் ஒரு காடாக கிடக்கா ஒரு 4-5 ஏக்கரா, அது பழைய சபை. அந்த தேட்டர் நானே சினிமா பார்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சபையார் தேட்டர். சென்னையில் வாழ்கிறவன் சபையார் தேட்டரில் படம் பார்க்க இருக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய தேட்டர். ஏறக்குறைய ஒரு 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 7-8 ஏக்கராக இருக்கும். அந்த இடம் இப்போ எப்படி கிடக்கு? இப்போ குப்பை தொட்டியாக கிடக்கு. அது யாரால் வாங்கப்பட்ட இடம் அது? சசிகலாவால் அறிவாலயத்துக்கு போட்டியாக ஜே ஜே கட்சி ஆஃபீஸாக மாற்றுவதற்கு, அண்ணா திமுக அறிவாலயமாக மாற்றுவதற்காக வாங்கப்பட்ட இடம். அதுக்கு அதனுடைய அன்றைய மதிப்பு 60 கோடி. மிரட்டி வாங்கப்பட்டது 6 கோடிக்கு. இன்றைக்கி அது 200 கோடிக்கு போகும். இந்த இடம் இன்றைக்கி சசிகலா பேரில் தான் இருக்குது. யாருடைய பேரில் இருக்குது? சசிகலா பேரில் இருக்குது. அதே போல் நீங்கள் அமிர்தாஞ்சனா ஒரு தெரியாத தமிழ்நாட்டில் தெரியாத ஆளாக இருக்க முடியாது. தலைவலி, காய்ச்சல், திம்மல், இருமல், தும்மலாம் அமிர்தாஞ்சன் தான் பூசிக்குவான். அமிர்தாஞ்சனம் பில்டிங்கு மயிலாப்பூரில் அது மிரட்டி வாங்கப்பட்டது. அதே போல் கொடநாடு வந்து கிரேக் ஜோன் 1000 ஏக்கர். நீங்கள் 3 மலைகளுக்கு நடுவில், 3 மலைகளுக்கு நடுவில் கிரேக் ஜோன் ஒரு ஆங்கிலேயனுடைய இடம் அது. இது வெறும் நீங்கள் 700 கோடி ரூபாய் போகக்கூடிய இடத்த வெறும் 10 கோடி ரூபாய்க்கு மிரட்டி வாங்கப்பட்டது. அதாவது ஜெயலலிதா போய் பார்க்குது, 3 மலைகளுக்கு நடுவில் 1000 ஏக்கர், 1000 ஏக்கராவில் ஒரு பெரிய ஏரி, அந்த அம்மாவுக்கு மனதுக்கு பிடித்த இடம். உடனே வாங்கணுனையும் உடையார் மூலம், உடையார் சம்பந்தி, அப்போ வந்து அவர் அட்வொகேட், அதை வாங்கி கொடுத்ததுக்காக ஒருவருக்கு உடையார் சம்பந்திக்கு அட்வொகேட் ஜெனரல் பதவி கிடைக்குது. என்ன பதவி? சாதாரண ஏட்டையா பதவி கிடையாது, அட்வொகேட் ஜெனரல். அப்போது சசிகலாவும் ஜெயலலிதாவும் பண்ணிய அதிகார துஷ்பிரயோகத்தை அனைத்து கட்சியை பார்த்துட்டு பயந்து கிடந்திருக்கான். அனைத்து கட்சி, டெல்லியில் இருக்கக்கூடிய அதிகார மையம் எல்லாமே அஞ்சி நடுங்கிட்டு கேட்பதற்கு. அப்போ இது ஜனநாயக நாடாகவே தெரியல, இது ஒரு மிகப்பெரிய சர்வாதிகார நாடாக. பத்திரிகைகள் வந்து எமர்ஜென்சி பீரியட் எப்படி பயந்து கிடந்த இந்திரா காந்திக்கு, அதே போல் ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்கும் அஞ்சு நடுங்கிட்டு கிடந்திருக்கான். இவர்களாம் ஊடகவியலாளரா? நீங்கள் துப்பறிவாளர்களா? இவர்களை பொறுத்தவரை அதிகாரத்துக்கு அஞ்சி நடுங்கிறவ எப்படி பத்திரிகையாளர் இருக்க முடியும்? அனைத்து ஊடகங்களுமே இப்படி தான் பதிவு பண்ணுச்சு. ஆனால் ஜெயலலிதாவை நேரடியாக எதிர்த்த ஒரே ஒரு ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா அருப்புக்கோட்டை சிங்கம் Nakkheeran Gopal. Nakkheeran Gopal மட்டும்தான் இதை நேரடியாகவே எதிர்த்தவன், ஒரு மீசை உள்ள ஆம்பளை. அதனால் அவருடைய தந்தையார் கடத்தப்பட்டார், மாமனார் கொல்லப்பட்டார். சாதாரண இழப்பல்ல, உயிர் இழப்பு, பல உயிர்கள். மதுரையில் நிருபர் கொல்லப்பட்டான், பெரம்பலூர் நிருபர் கொல்லப்பட்டான். இதெல்லாம் நிருபர் கொல்லப்பட்டது வேதனையிலே வேதனை. ஆனால் கோபால், நக்கீரன் கோபாலுடைய சொந்த மாமனார் பாண்டியன் விருத்தாச்சலத்தில் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டார். தற்கொலை பண்ணி செத்தே போயிட்டார். இப்போ ஜெயலலிதா மரணம் அடைந்து விட்டால், சசிகலா இருக்கா, அதிமுக ஆட்சி, அந்த போன உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா? அவருக்கு தெரியும், அவர் அதிமுக காரர். யார்? நக்கீரன் கோபாலுடைய மனைவியின் தகப்பனார். அவர் எந்த கட்சி? விருத்தாச்சல நகர செயலாளர். எந்த கட்சிக்கு? அதிமுகவுக்கு. அவரே தற்கொலை செய்து இறந்து போனார். யாருக்காக? ஜெயலலிதாவுடைய டார்ச்சர் தாங்க முடியாமல்.
என்ன மாதிரியான நெருக்கடிகளை சார் ஜெயலலிதா கொடுத்தாரு அவர்?
இந்த மாதிரி மிரட்டி வாங்கப்படுகிற சொத்துக்களை நக்கீரனில் ஃப்ளாஷ் பண்ணுறார், நக்கீரனில் மக்களை கொண்டு சேர்த்துறாரு. அப்போ இங்கேயும் ஒரு ஹிட்லர், இங்கேயும் ஒரு தொடர் வருது. ஹிட்லரை விட கொடுமையானவர், அதிகார துஷ்பிரயோகம் நடக்குது. டான்சி நிலம், அரசு நிலம், அரசு நிலத்தை அதிகாரிகளை மிரட்டி எனக்கு பட்டா போடக்கூடியா, அந்த அந்த நிலத்தினுடைய மதிப்பு இன்றைக்கு ஒரு 300 கோடி போகும். அன்னைக்கு வெறும் 6 கோடிக்கு அரசு நிலத்தை அரசு பதவியில் இருக்கக்கூடிய யாரும் நீங்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, முதலமைச்சராக உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, அரசு சொத்தையோ அரசு ரகசியங்களையோ சொந்த லாபத்துக்கு விற்க மாட்டேன். இதுதான் ஆளுநருக்கு முன்பு எடுத்துக்கொள்ளுகிற உறுதிமொழி. ஆனால் ஜெயலலிதா என்ன பண்ணுது? டான்சி யாருடைய நிலம்? அரசு நிலம். அரசு நிலத்தை நீங்கள் தம்மா எழுதி வாங்குது. இதுக்காக தான் தம்மாக்கு பதவி போகுது. ஊடகங்கள், நீங்கள் துப்பறிவாளர் ஊடகங்கள், 75 வருஷம் புலனாய்வு பத்திரிக்கை ஒரு பெரிய நிறுவனம், பாலசுப்ரமணியம் SS Vasan ஆரம்பிக்கப்பட்ட நீங்கள் ஜூனியர் விகடன் எழுதவே இல்லை, பதிவே பண்ணல. எப்போ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு சீனிவாசன் எந்த பதிவு யாருக்கு பயந்துட்டு? ஜெயலலிதாவுக்கு பயந்துட்டு. ஆனால் நக்கீரன் கோபாலை பொறுத்தவரை இந்த செய்தியை ஒரு ஹிட்லர் எப்படி அராஜகம் பண்ணானோ அதே போன்று ஜெயலலிதா சசிகலா ரெண்டு பேருமே மிகப்பெரிய அராஜகம் செய்து அரசு நிலங்களை, நீங்கள் தனியார் நிலங்களை எல்லாத்தையும் கையப்படுத்தி பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை gangai amaran பையனூர் தோட்டத்தில் அந்த நிலம் 10 ஏக்கரா ஒரே நல்ல வெளியேற்றப்பட்டான். யாருடைய குடும்பம்? இளையராஜா வெளியேற்றப்பட்டார், gangai amaran வெளியேற்றப்பட்டார், கங்கை மனைவி மகள் அங்கே குடியிருந்த வாட்சி வாங்கிச்சுமே எல்லாரும் வெளியேற்றப்பட்டார்கள். அப்போது அதிகாரம் இருக்கிறதுனால செஞ்சால் ஹிட்லர் அங்கே என்ன பண்ணான்? அதே வேலையை ஜெயலலிதாவும் சசிகலாவும் செஞ்சாங்க. அதே போல் முழுக்க முழுக்க கொடநாட்டில் கிரேக்ஜோர் எஸ்டேட்டு 960 ஏக்கர், 960 ஏக்கராவில் இருக்கக்கூடிய பணியாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய பணியாளர் குடியிருப்பு, கிரேக்மோர் அந்த ஆங்கிலேயருடைய மகன், மனைவி, அந்த குடும்பம் பூராம அவசர அவசரமாக காவல்துறையை வச்சு மிரட்டி அனுப்பப்பட்டார்கள். காவல்துறை எதுக்கு இருக்குது? மக்களை காப்பாற்றுவதற்கு இருக்கா? ஜெயலலிதாவுக்கு சசிகலாவுக்கும் இன்றைக்கி அந்த எஸ்டேட்டில் யார் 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 பாட்டுனா ஜெயலலிதா, சசிகலா, இளவரசி, இப்படி சுதாகரன், இவங்களுக்கு ஒரு ஏக்கரா 1 கோடி ரூபா போட்டாலும் 1000 கோடி ரூபா வரும். ஏன் அது 1000 கோடி? என்போர்ஸ்மெண்ட் அங்கே போகவே இல்லையே. என்போர்ஸ்மெண்ட் போகல, வருமான வரித்துறை போகல, புறா போல, கிரா போல, யாருமே போகல. இந்திய ஜனநாயகம் பிரேக் டவுன் ஆகி போச்சு. 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. எவ்வளோ கோடி ரூபா? 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. அதை நீங்கள் 6 கோடி ரூபாய் 10 கோடி ரூபாய்க்கு பதிவு பண்ணுறாங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸில். அப்போ எத்தனை கோடி ரூபாய் மாநில அரசாங்கத்துக்கு வருமான இழப்பு? அதுக்கு வழக்கே இல்லை. பதிவுத்துறை எந்த வேலையும் செய்யலை. பதிவுத்துறை கண்காணிக்கக்கூடிய அட்டார்னி ஜெனரல் ஒன்றும் செய்யலை, ஆடிட்டர் ஜெனரல் ஒன்றும் செய்யலை. அப்போ அதிகாரம் இருப்பவர்களுக்கு முன்பு சட்டம் எப்படி நிற்கிது? தலை குனிந்து நிற்கிது. ஏழை வாழைக்கு முன்னாடி எப்படி நிற்கிது? சட்டம் நிமிர்ந்து நிற்கிது. அப்போது இந்த ஜனநாயகம் என்பது கேலி. இந்த ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கியவர் யார்? ஜெயலலிதாவும் சசிகலாவும். அதே போல் நீங்கள் தமிழ்நாடு ஆஸ்பத்திரி, தமிழ்நாடு ஹாஸ்பிட்டல் வந்து சங்கராச்சாரியார் ஒரு அறக்கட்டளைக்கு சொந்தமானது. அந்த அறக்கட்டளையில் நான் பிராமினை சேர்த்த மாட்டாங்க, நான் பிராமினை சேர்த்த மாட்டாங்க. திவாகரனை சேர்த்த சொல்லி சசிகலா அழுத்தம் கொடுக்குறான். அழுத்தம் கொடுக்குற பொழுது அது முழுக்க குருமூர்த்தி கும்பல், நீங்கள் முழுக்க முழுக்க பிராமின் கும்பலால் நிர்வகிக்கப்படுகிற மருத்துவமனை. தினகரன் உள்ளே போனார்னா இந்த கும்பல் பூரா வெளியே போயிடும். எந்த கும்பல்? ஐயர் கும்பல் பூரா வெளியே போயிடும். இது தயிர் சாதம் சாப்பிட்றது, இது வந்து நீங்கள் ஆட்டுக்கறி சாப்பிட்றது. ஆட்டுக்கறிக்கு முன்னாடி தயிர் சாதம் நிற்காது. அப்போது இந்த மருத்துவமனை தன்னுடைய கையை விட்டு போயிரு பயந்து தினகரனை தமிழ்நாடு ஆஸ்பத்திரிக்குள்ளே ட்ரஸ்ட்டை மெம்பராக மறுக்கிறாங்க. நான் 10 கோடி தரேன், 50 கோடி தரேன், எவ்வளோ என்னுடைய ஷேரு உடனே சொல்லு. சசிகலா கேட்குது யாருக்கிட்ட? நீங்கள் நம்ம நிர்வாகத்தில் அடையாளம் இருக்க தமிழ்நாடு ஆஸ்பத்திரி உள்ளே சேர்த்த மாட்டேங்கிறாங்க. சசிகலா சங்கராச்சாரியார் கைதுக்கு இதுவும் ஒரு காரணம். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த தமிழ்நாடு மருத்துவமனை யாருடைய கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கோம்?
தினகரனுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கும். அதை தடுத்தவர் சங்கராச்சாரியார். அதனால் சங்கராச்சாரியார் நீங்கள் எங்கே ஜெயிலில் இருந்தார்னா காஞ்சிபுரம் சப் ஜெயிலில் போலீஸ் ஸ்டேஷனில் அக்கிஸ்டோட அக்கிஸ்டாக படுக்க வச்சுருந்தாங்க. பிரதமரை வந்து சங்கர மடத்தில் காத்திருந்த அந்த அதிகார மையம் இந்த மக்களுடைய, தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்கு வங்கியை மூலம் அதிகாரத்துக்கு வந்த ஜெயலலிதா சசிகலா பிரதமரே காத்து நிற்கிற சங்கராச்சாரியை பிடிச்சி எங்கே போட்டாங்க? Sub jail. அப்போது எவ்வளோ பெரிய அதிகார மையம். ஜெமினி நடிகர் ஜெமினியினுடைய மக குடியிருந்த திருமூர்த்தி நகர் எங்கேன்னு கேட்டிங்கன்னா நுங்கம்பாக்கம் ஹைவே, நுங்கம்பாக்கம் ஹைவே தாஜ் ஹோட்டல் பக்கத்தில் ஒரு பெரிய தாழ்த்தப்பட்ட ஸ்லம் ஏரியா இருந்தது. எனக்கு தெரிய இருந்தது ஒரு 20 25 30 ஆண்டுகளுக்கு முன்பு. அதை இரவோடு இரவாக விரட்டப்பட்டார்கள். யாரை? அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை. தாழ்த்தப்பட்ட மக்களை விரட்டி விட்டுட்டு அந்த இடம் சசிகலாவுடைய கட்டுப்பாட்டுக்கு போகுது. சசிகலாவுடைய கட்டுப்பாட்டுக்கு போன பிறகு அப்போது வரதை பாபுன்னு எனக்கு தெரிஞ்சு நான் குடியிருந்த கோடம்பாக்கத்து பக்கத்து வீட்டில் குடியிருந்த வரதை பாபு அதிமுகவினுடைய பகுதி செயலாளர் தூக்கு போட்டு செத்து போயிட்டார். அவருடைய மக கல்யாணம் ஒரு 10 நாள் இருக்கும்போது தற்கொலை பண்ணி செய்து செத்து போயிட்டார். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல தாஜ் ஹோட்டல் பக்கத்தில் ஏறக்குறைய ஒரு 7-8 ஏக்கராக இருக்கும். அந்த இடத்தை சிலம்ம தாழ்த்தப்பட்ட மக்கள் குடியிருந்த அந்த இடத்தை அவசர அவசரமாக காவல்துறையை வைத்து வெளியேற்றி விட்டு திமுக கேட்கல, காங்கிரஸ் கேட்கல, கம்யூனிஸ்ட் கேட்கல, எந்த கட்சியும் கேட்கல. தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த அந்த ஏரியாவுக்கு பேர் திருமூர்த்தி நகர். யாருமே கேட்கல. அதிகாரத்துக்கு முன்பு 5 நடுங்குகிறான் யார்? அனைத்து கட்சியும். இதெல்லாம் கட்சி, அது எல்லா கட்சியும் இருந்து அன்னைக்கு எல்லா கட்சி, பாமக, திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக், எல்லா கட்சியும் இருந்தது. காங்கிரஸ், பிஜேபி, ஒரு கட்சியுமே கேட்கல. யாருக்கு பயந்து? ஜெயலலிதாவுக்கு பயந்து. அப்போ அந்த இடம் முழுக்க சசிகலாவுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்தது. வந்த பிறகு அதை பல கோடிக்கு ஒரு காஷ்மீரை சேர்ந்த ஒரு ஓட்டல் தொழில் நடத்தக்கூடிய ஒரு ஆட்களுக்கு சசிகலாவிடம் வரதை பாபு நேராக கூட்டிகிட்டு வந்து ஒரு பெரிய பல கோடிகளை வாங்கி தர்றார். 25 கோடி ரூபாய் வாங்கி தர்றார் அந்த நிலத்தை நட்சத்திர ஹோட்டல் கட்டுவதற்கு. அதை சசிகலா 25 கோடியை அவர்களுக்கு பணமும் கொடுக்கல, இடமும் கொடுக்கல. பணம் கொடுத்தவர்கள் காஷ்மீர் கும்பல், அது ஒரு முஸ்லீம் கும்பல். அவங்க என்ன பண்ணுறாங்க? வரதை பாபை பணம் கொடுக்கலன்னா உன்னை தூக்கிட்டு போயிடுவாங்கிறாங்க. சசிகலாவை தூக்க முடியாது, ஜெயலலிதாவை தூக்க முடியாது, அவ்வளோ வெயிட், அவ்வளோ உயரம். அதனால் பாவம் அப்பாவி வரதை பாபு தற்கொலை பண்ணி செத்து போனார். வழக்கு பதிவு பண்ணலை.
யார் காரணம்? சசிகலா ஜெயலலிதா தான் காரணம். 55 கோடி ரூபா கை மாறியதாக ஒரு செய்தி. யார் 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 சொன்னாங்கன்னா, வரதை பாபுவுடைய உறவினர்கள். இந்த பணத்தை வாங்கிட்டு போனாங்களே, வாங்கி கொண்டு சசிகலா வீட்டில் இறக்கி வச்சாங்களே மூட்டை மூட்டையா, சூட்கா சூட்கா. 55 கோடி ரூபா கை மாறியதாக தகவல். ஆக அதே போல் நீங்கள் சஃபயர் தேட்டரில் 6 கோடி ரூபாய்க்கு அந்த நிலம் பெறப்பட்டு 6 கோடியும் பணம் கொடுக்காம 2 தவணைகள் கொடுப்பதாக 3 3 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது.